இதோட கண்டினியூ வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம தூத்துக்குடியில் இருக்க பேரூரணி, அதாவது எங்கள் தம்பியோட பிஆர்எஸ்க்கு போயிருந்தோம். அவனுக்கு வந்து எட்டு மாதம் ட்ரைனிங் முடிஞ்சிடுச்சு. அன்றைக்கி ரெனிவல், அதாவது என்ன சொல்கிறது, ஃபங்க்ஷன், எல்லோரும் பேரண்ட்ஸ்லாம் வீட்டிலேருந்து வாங்க. ஏன்னா ஏழு மாதம் பிள்ளைங்களை பார்க்காம இருந்திருக்கோம். அப்போ போய் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுங்கிறப்ப அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் அதில் ஷேர் பண்ணுறோம். ஒரு பக்கத்துலேயே நம்ம கூடயே இருந்த ஒரு பையன் நம்மளை விட்டு ஏழு மாதம் தனியாக இருக்கான். ஃபோன் கூட கிடையாது, அலௌடு கிடையாது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பேசிக்கிற டைமில் நேரில் போய் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு பொட்டல் காட்டில் பிள்ளைய போய் இப்படி விட்டுட்டு இவ்வளோ நாள் இருந்திருக்கமே, இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கானே, இவ்வளோ ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு. நம்ம போலீஸ்னால் ரொம்ப சர்வசாதாரணமாக நினைக்கிறோம். இவங்க ரெண்டு மணிலேருந்து இந்த பரேடு செய்கிறதுக்கு அஞ்சு மணி வரைக்கும் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. எப்படி கால் வலிச்சிருக்கும் துப்பாக்கியோட யோசிச்சு பாருங்கள். எங்கள் தம்பி முடிச்சுட்டு வந்தவுடனே எங்கள் அம்மாச்சி ஃபஸ்ட் டைம் ஏழு மாதம் கழிச்சு பார்க்கணும், அவனால் அழு அழுகை வந்து தாங்க முடியல. இருந்தாலும் அதை அடக்கி மேனேஜ் பண்ணிட்டான். இப்போ எங்களுக்கு பேரண்ட்ஸாக உண்மையிலுமே எங்கள் அம்மாவுக்கெலாம் எங்கள் தம்பியை பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். எங்கள் தம்பி அப்படிங்கிறதுல எங்கள் அக்காவாக எங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் என் பிள்ளையே இந்த வே இப்படி ஒரு நிலமையில இருக்க மாதிரி உண்மையிலுமே நான் ஃபீல் பண்ணேன். பரேடு முடிச்சதுக்கப்புறம் தம்பி நீ சீக்கிரம் மேலே மேலே போகணும், உனக்கு அடுத்து நாங்கள் ஸ்டார் தாண்டா குத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சைடில் இருக்க பேட்சை வந்து நாங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் குத்துனோம். நம்ம எவ்வளவு தான் நாலு வருஷம் இவன் ட்ரை பண்ணி ப அதாவது ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கான், பிஎஸ்சி எம்எஸ்சி முடித்தாலும் இவனோட ப்ரொஃபஷன் இது கிடையாது லெக்சரர் ஆகணும்னு. ஆனால் சும்மா பிசிக்கு ட்ரை பண்ணால் நாலு அட்டம்ப்ட் வரைக்கும் போணுச்சு. முயற்சியை கைவிடாமல் நம்ம பிசி போலீஸாக தான் ஆகணும் அப்படிங்கிற முயற்சியை அவன் கைவிடாமல் முன்னாடி வந்ததுனால மட்டும்தான் இன்றைக்கி இந்த நிலமை. நாங்களாம் வந்து சாமானிய மக்கள். எங்கள் அம்மாயும் படிக்கலை, எங்கள் அம்மாவும் படிக்கலை. நாங்கள் படித்தும் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகலை. கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், வீட்டில் இருக்க பிள்ளைங்க இல்லை அவங்க பேக்ரவுண்ட்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டுக்கு மூணு தலைமுறையை தாண்டி முதல் தலைமுறை தலைமுறையில் ஒரு அரசு பணி கிடச்சிருக்கு அப்படிங்கிறதே நாங்கள் என்ன சொல்கிறது பெரிய கனவாக தான் நினைக்கிறோம். இதுக்காக இவன் எவ்வளோ ஓடி இருக்கான் அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ரிட்டன் எக்ஸாம்லேயும் பாஸ் ஆகணும், ஃபிசிக்கல் எக்ஸாம்லேயும் பாஸ் ஆகணும். மற்ற எந்த கவர்மெண்ட் ஒர்க்குக்கும் இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் கிடையாது. ஆனால் போலீஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு போகணும்னு நினச்சி முழு முயற்சியோடு படிச்சுட்டு இருக்காங்களே, என்னடா இன்னும் வேலைக்கு போகல வேலைக்கு போகலன்னு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அவங்க முழு மூச்சாக படித்து கண்டிப்பாக உள்ளே போயிடுவாங்க. நம்ம எந்த நிலைக்கு போனாலும் தன்னிலை மறக்கக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் எங்கள் தம்பி இந்த வேலை பண்ணானோ என்னமோ. அவ்வளோ பேர் இருக்க கிரவுண்டில் வந்து என்னோடய மதிப்பு மரியாதைக்குரிய காரணமே நீங்கள் தான் அப்படின்னு ஒரு ஒருத்தருக்கும் சல்யூட் பண்ணி தொப்பியை வைக்கிறப்ப எங்களால் வந்து எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அம்மா அப்பா அம்மாச்சி எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து சல்யூட் பண்ணி அந்த தொப்பியை வச்சு எடுக்கிறப்ப என்ன சொல்கிறது, ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், என் பிள்ளையும் இந்த மாதிரி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் தான் எனக்கு தோணுச்சு. நாங்கள் வந்து எங்கள் அம்மாச்சி வீட்டில் இருந்து தான் படித்து வளர்ந்தோம். அதனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எங்கள் அம்மாச்சிக்கு கொடுத்தப்ப ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் கண்டினியூஸாக நின்றுட்டு இருந்திருப்பாங்க அந்த துப்பாக்கி வச்சுக்கிட்டே.
சொல்கிறவங்க ஈஸியாக இருக்கும், போலீஸ்லாம் ரொம்ப மோசமானவங்கன்னு. ஆனால் அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து உண்மை, நிதர்சனமான உண்மை. ஒரு சிலர் செய்யும் தவறுகளால் மற்ற எந்த யாரையுமே தவறாக எடுத்துக்காதீங்க. நாங்கள் ஃபேமிலியாக போயிட்டு அவனோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம ஸ்கூலுக்கெலாம் வந்து சீப் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் எங்கள் தம்பி போய் ஒரு இடத்துல மரியாதை செய்கிற இடத்துல நிற்கிறான் அப்படிங்கிறப்ப எங்களுக்கு உண்மையிலுமே பெருமையாக இருந்தது. மேடையில் பேசுகிறான் அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்களை பார்த்து கைகொட்டி கேவலமாக சிரித்து பேசின எல்லாருக்காகவும் தான் இந்த வீடியோ. அதுவும் இல்லாமல் கனவை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்க ஒரு ஒரு ஆண்மகனும் பெண்மகனும் இது மாதிரி முன்னாடி வரணும். தம்பி உனக்கு இது முதல் தாண்டா, ஆரம்பம் தாண்டா, இன்னும் நீ மேலும் மேலும் பல வளர்ச்சியை கண்டு முன்னாடி போகணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்றோம். இதெல்லாம் ஒரு விஷயமா, சாதாரண குப்பை மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குப்பையும் ஒரு நாள் கோபுரம் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவே நான் போடுறேன். இலக்கு வந்து சின்னதோ பெரியதோ, நம்ம பயணிக்கிற பாதை மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பை போட்டு முன்னாடி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வெற்றி அடையலாம். கடவுள் வந்து ஒரு பாதையை காமிப்பார், அதை நம்ம தான் யூஸ் பண்ணி முன்னாடி போகணும். எந்த ஒரு வாய்ப்பையுமே தவற விட்டுட்டு பின்னாடி வருந்தாதீங்க, வருத்தமும் படாதீங்க. நான்லாம் வாய்ப்பை நிறைய தவற விட்டுட்டு வாழ்க்கையில் வருத்தப்படுறேன். வாய்ப்பை தவற விடாமல் முயற்சி எடுத்து படித்து முன்னாடி வாங்க. ஏன்னா படிப்பு ஒன்று மட்டும் தான் யாராலையும் நம்மளை திருட முடியாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் படிப்பு ஒன்று மட்டும் தான் நமக்கு தலை நிமிர வைக்கும். இவன் இந்த ஒரு எக்ஸாமில் மட்டும் பாஸ் ஆகலை, இவன் ப்ரொஃபஷனாக இதை எடுத்துகிட்டு போயிட்டான், இவன் எழுதின நாலஞ்சு எக்ஸாமில் பாஸ் ஆகியிருக்கான், அது படித்ததுனால மட்டும்தான் அரசு தேர்வுகள்லாம் எழுத முடிஞ்சிச்சு, ஒரு வேலைக்கும் போக முடிஞ்சிச்சு. அதனால் நீங்களும் நல்லா படிங்க, அரசு தேர்வுகள் எழுதுங்க, அரசு வேலைக்கு போங்க. அதுதான் என்னோடய ஆசை. இந்த வீடியோவை எங்கள் அம்மாட்ட நாங்கள் பார்க்குறப்பெல்லாம் ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, அழுக வந்துச்சு, அழுதுட்டோம். ஏன்னா நம்ம மேடையில் ஒரு ஆளாக நம்மளை மதித்து கூப்பிட்டு நம்மளை பேச வைக்கிறாங்கிறது எவ்வளோ பெருமை.
என அர்ப்பணித்து நமக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கும் நமது பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வருங்கால மருத்துவர், பொறியாளர், விஞ்ஞானிகள், காவலர்கள் என அனைவருக்கும் முதல் வணக்கத்தை கூறி எனது உரையை துவங்குகிறேன். கற்றோர் முகத்தில் கண்ணிரண்டு என்பார் கற்றோர் முகத்திரண்டு, புன்னிரண்டு என்பார் கல்லாதவர். நம்ம எல்லாத்துக்கும் இத்தனை நாள் கண் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, கண் இருக்கவர் யாருன்னா யார் நல்லா படிச்சு கற்றோரா இருக்காரோ அவர் மட்டும்தான் கற்ற கண் இருக்கவர். மத்தவங்க எல்லாத்துக்கும் இருக்கிறது கண் இல்ல, அது புண்ணுன்னு சொல்றாரு. எடுத்துக்காட்டா என்னோட வாழ்க்கையில எடுத்துக்கிட்டாங்கன்னா, நான் வந்து திருச்சியில எங்க ஊர் ரொம்ப கிராமம், போன் செல்போன் டவர் கூட கிடைக்காத ஊரு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாலா நாலு அட்டம்ப்ட் இந்த வேலையில பாஸ் பண்ணி வர்றதுக்குள்ள எல்லாரும் சொல்லுவாங்க, இவன் எங்கடா பாஸ் பண்ண போறான், இவன் எங்கடா பாஸ் பண்ண போறான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு தடையுமே வேற எதையுமே நமக்கு துணை இல்லை, புக்கு தாண்டா துணை அப்படின்னு சொல்லி தலையில புக்கை வச்சுக்கிட்டு எப்ப எழுந்திருக்கிறோம் எப்ப தூங்குறோனே தெரியாம படிச்சேன். கண்டிப்பா வெற்றி பெற்றேன். அது மாதிரி நம்மளுக்கு வந்து பொருள் பணம் எதுவுமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. படிப்பு வந்து எந்த ஒரு இதாலும் வெள்ளத்தாலும் அழிக்க முடியாது, வெண்தலையாலும் வேகாதது.
கல்வி ஒன்றுதான் நம்மளுக்கு வந்து எதிர்காலத்துக்கு இருக்க மிகப்பெரிய சொத்து. அதனால அ- அனைவருமே நல்லா படிச்சு வாழ்க்கையில அவங்கவுங்க இலக்கை அடையணும்னு சொல்லி, கூட்டுடன் மேல்வாரி கூடி எதிர்நிற்கும் ஆற்றல் அதுவே படை. கூட்டுவனே சினமிகுந்து போர் புரிய வந்தாலும் அவனை எதிர்த்து நிற்கிறது தான் எங்களோட காவல் படை என்று என் தொழிலை வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.